சண்டை போடாதீங்க. எங்கள் மாமன் போயிட்டேன், என் தம்பியும் நீங்களும் ஒற்றுமையா இருங்கடா. டேய் சித்தியை பார்த்துங்கடா. அம்மா அக்காவை பார்த்துக்கோ, ஏமே தங்கச்சியை பார்த்துக்கோ. என் மச்சானுங்க வரலையா? என் மச்சானுங்க அங்கே, என் மச்சானுங்க எங்கப்பா? மாமனுங்க அங்கே, மாமன் பஞ்சாயத்துலாம் வரலையா என்னை பார்க்க? சுபே என் சகோதரி வரலையா?
ஆமாம்மா, வரல வரல.
உங்கள் அம்மா
எனக்கு என்ன வயசு இருக்கு பாரு.
இன்னைக்கு அழுதாலும் தீராது இந்த மாமன், இதை செத்தாலும் போறாது. என்னோட உயிர் உடல் எல்லாமே உங்கள் மேலே தான்டா இருக்குது. அப்பா அப்பா அப்பா, நான் இங்கேயே தான்மா இருக்கிறேன்.
இப்ப எங்க மாமா இருக்கிற?
ஏதோ எங்கே வந்த வீட்டுக்கு? இங்கேயே தான் கிடக்குறேன். என்னை என்னை அனுப்பலையே இந்த அம்மன் சன்னிதானம். அப்பா தொழில் செய்கிற இடத்துல கூட நாங்கள் தொழில் செய்தோம். ஏதோ அந்த மரத்து நிழலில், வேப்ப மரத்து நிழலில் ஒன்றுக்கு இந்த வந்தேன். ஏதோ நான் வேலை செய்கிற இடத்துல என் வண்டி எங்கடா?
வண்டி இருக்குப்பா, வீட்டில் இருக்குப்பா.
அப்பா அப்பா அந்த தொழில் செய்கிற இடத்துல நாலு பேர் அஞ்சு பேரும் சேர்ந்து ஏதோ
ம்.
என்னை கொன்னுட்டேன்டா. புரியுதா இல்லையா? நான் தொழில் செய்கிற இடத்துல, புரியுதா இல்லையா?
அங்கேயா?
ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். அந்த நீ தொழில் செய்கிற இடத்துல பெருமாளே அப்பா அந்த உயிரோடு எதுக்குடா கொன்னுங்க?
ஆ ஆ சொல்லுப்பா.
நான் தான் புத்தி கெட்டாப்புல கொன்னுட்டேன்.
ஆ ஆ
ஏதோ தலை மேலே படம் தூக்குற இடத்துல அடிச்சு போட்டேன்.
ஆ
வீட்டில் இருக்கிற பொருளாச்சும் சித்தி வீட்லேயே இருக்குது, நம்ம வீட்லேயே இருக்குதுடா.
ஆ ஆ ஆ
வேதனை போராட்டக்காரங்க போராட்டம் பண்ணாங்க பாரு.
ஆ
அந்த போராட்டத்துக்கு அது நிம்மதி இல்லை.
ஆ
சுரேஷா, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, சந்தோஷம் இல்லை. இந்த அப்பா இருந்தால் ஜெயிச்சிருப்பேன், இந்த அப்பா இல்லாதனால ஜெயிக்க முடியல.
ஆ
கடை வா.
ஆ
ஏதோ ஏ ரமேஷே, ரமேஷே, உனக்காக தானே இப்படி கதியான, ஏதோ சந்தோஷம் இல்லை. ஏதோ என் பிள்ளைக்காக தான் வந்தேன். ஏதோ என் பிள்ளைங்க மூணு பிள்ளைங்களுக்காக தான் வந்தேன்.
ஆ
என் பேர பசங்க, என் மருமகளுங்க, மூணு மருமகளுங்க, என் சின்ன மருமகம் பாட்டை ஏதோ பால் கொடுத்துன்னு இருக்கிறா.
ஆ ஆ ம்.
அப்படியே திரும்பி வந்த அந்த ஜன்னல் வழியில பார்த்துட்டு, எப்பா எப்பா இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு சந்தோஷமே இல்லைடா உங்களை விட்டு போனது.
ஆ ஆ.
யாருக்கும் எந்த வார்த்தையும் சொல்லலை. ஏமே உன்னை பார்க்கல, ஏதோ என்ன நீ பார்த்து கடைசியில் காலையில் சாப்பிட்டதோட சரி. புரியுதா இல்லையா?
சாப்பிட்டுமே சாப்பிட்டு என்னை விட்டுட்டு போட்டு போய் டீ கொடுத்துட்டேன். டீ கூட குடிக்கவே இல்லையே. டீ கூட டீ
கவே என் மச்சான் எங்க பூங்கா வரோம்.
வரல மாமா.
என் சின்ன மச்சான்,
சின்ன மச்சான் உனக்கு ரொம்ப பிடிக்குது.
என் சின்ன மச்சானை பார்க்க முடியலன்னு மனசு கவலை. உங்கள் அம்மாவை பார்க்கலன்னு எனக்கு கவலை. கவலை அக்காவை பார்க்கலன்னு மனசு கவலை. சின்ன பொண்ணு
அக்காவெல்லாம் கூடிய உட்காந்துருக்குது.
ஏதோ என்ன நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் பத்தியா? சுபே சுபா,
ஆமா ஆமா ஆமா.
என் ஒரு மருமகளை பார்த்துட்டேன், இன்னும் ரெண்டு மருமகளை பார்க்கலன்னு மனசு கவலை. என்ன பார்த்துக்கிறேன் இங்கே இருந்தபடியே. அம்மா ரமேஷு, பார்க்க முடியல மகனே.
எல்லாம் நீதான் கூட இருந்து காப்பாத்தணும்.
அப்பா அஞ்சு மாசமாக காத்து நின்னுதா இங்கேயே. என் பிள்ளைக்கு இதை எப்படியாவது கொண்டு போய் அரசாங்க விடுதியில் தனியார் துறையில் இதை பார்க்கணும். என் பிள்ளைனுடைய ஏதோ அந்த தூக்கம் வர கண்ணு நல்லபடியாக காட்டணும்னு சொல்லிதான் ஏதோ ரூபத்தில் கொண்டு போய் உன்னை பார்க்க வச்சுட்டு நான் வந்தேன்டா இந்த இடத்துக்கு. அப்பா வீட்டுக்கு வரல, எனக்கு பயமாக இருக்குதுடா. அப்பா அப்பா ஏதோ ஆ அந்த இடத்த சுற்றி வந்தேன், அந்த நிலப்பொங்கல் பகுதியை.
ஏன் பயமா இருக்குது? ஏன் பயமா இருக்குது இங்க இருக்கிற
ஏதோ என் புள்ள பெருமாள் வேலை செய்கிறேன் அந்த இடத்துல. ஏதோ அந்த சூளை ஏதோ அங்கே சுற்றி வந்தா ஒரு பொண்ணு என்னை ஏன்டா கொன்ன கொன்ன கொன்னீங்க, நான் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வரமாக கொடுத்தேன், என்ன குறை வச்சேன்னு கேட்டு ஏதோ என்னை கொன்று போட்டானுங்களே, நீயும் கொல்றியடா என்ன, இந்த நாளைக்கு வா வான்ச்சு. எப்படியோ சுருக்குன்னுச்சு. என் கை காலெல்லாம் பார்த்தியம்மா, என் தம்பி பண்றது என் பாச பண்ணுறம்மா. சாப்பிடுமாம்மா சாப்பிடுமாம்மா, நீ எதுக்கு சாப்பிட வைக்க போற? பெரியப்பா வரலையாடா என்னை பார்க்க? அப்பா
பெரியப்பா வரல மாமா.
பெரியம்மா வரலையா என்னை பார்க்க?
வரல வரல.
எங்க ராஜா?
ராஜா
ரகு ஏதோ என்னோட வார்த்தை கேட்க வரலையம்மா. எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சும்மா கொஞ்ச நேரத்துலேயே வீட்டுக்கு வந்து. அது காலையிலேயே ஏதோ நிம்மதி இல்லைடா எனக்கு. சுரேஷ நிம்மதியாக இல்லைடா அது காலையிலேயே. ஏதோ என்னன்னு தெரியல, வா வா உன்னை அழைக்கிறேன் அழைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை இட்டுன்னு போயிடுச்சு. அந்த வீட்டில் ஏதோ இருக்குதுடா, சித்தி வீட்லேயும் நம்ம வீட்லேயும். வா வா, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வேதனை வேடிக்கை அத்தனையும் காமிக்குது. நான் தெருவில் தாண்டா வந்து பார்க்குறேன். ஏதோ அப்போ கூட என்னை விட மாட்டேன் விட மாட்டேன், வீட்டு உள்ளவே விட மாட்டேன்னு சொல்லுதுடா. வா வா, அந்த சின்ன பொண்ணு அந்த பொம்மை எல்லாமே என்னை வீட்டில் விட மாட்டேன்னு சொல்லுது. வா வா, நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம்பா, தெரியாமல் செஞ்சுட்டு என் பிள்ளைங்களை காப்பாற்றி, என் பிள்ளைய காப்பாற்றி, என் ரமேஷை காப்பாற்றி தொழிலை கொடுப்பா. ஏதோ சந்தோஷம் இல்லை.
ஏதோ கண்ணு கெட்டாத செலவு எப்பா, அந்த கண்ணு கெட்டாத செலவு பார்வை நிம்மதி இல்லாத கதியில் தானே.
ஆ சொல்லுப்பா. ஆமா.
ஏதோ நிம்மதி இல்லாத சந்தோஷம் இல்லாத கதியில் இந்த இடத்துக்கு வந்தா என் பிள்ளை ரமேஷா, அம்மா, எப்பா, டேய்,
சொல்லுப்பா, மறந்துட்டேன்ப்பா.
இந்த அப்பாவை மறக்கத்தான் முடியுமாடா? மறந்து வாழத்தான் முடியுமா? சுரேஷா, சுரேஷே, அப்பா, என்ன அந்த நாலு கால் ஜீவன் கூட நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அந்த வீட்டில், வாகனம் சந்தோஷம் இல்லைடா.
ஆ என்னப்பா? ஆ.
பெருமாளே, பெருமாளே, ஏதோ இன்னைக்கு சுற்றி சுற்றி பார்த்தா கூட நிம்மதி இல்லை.
ஆமாப்பா. சொல்லுப்பா. ஆ ஆ. ஆமா.
ஏதோ அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மாவை தான் வீட்டுக்கு கொண்டு போயேடா.
ஆ கூட்டின்னு போறேன்.
எப்பா, சுப்பா, சோனி, சுரேஷே, கிரி,
ஆ.
தாத்தா தாத்தா திடீர் கூப்பிடுறாங்க.
ஜெய், ஜெய், கோபி,
தாத்தா.
கை
ரித்திகா, ரிதி, எங்க சுரேஷே கூட வேலை செய்கிறானே, ஏதோ தன்னந்தனியாக இருக்கிறானே, ஏதோ குடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன் நான் தான், ஏதோ குடிக்கிறானே, ஏதோ நிம்மதி இருக்குதா, ஏதோ உறவு தானே, ஊருக்குள்ள தானே, ஏதோ எந்த நிலைமையும் இல்லாத கதியில் ஆளாக்கிட்டேன்.
ஆ சொல்லுப்பா. ஆ. ஆ. ம். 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 ம்.
எனக்கு சந்தோஷம் இல்லைடா பெருமாளே.
ம்.
சொல்லுப்பா.
நான் செத்த கதை இன்னும் பத்து வருஷம் இருந்திருப்பேன்.
ஆ ஆ.
ஏதோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வாங்கி நல்லா நாட்டி வீடு கட்டி நான் இல்லாத போயிட்டேடா.
ஆ ஆ ஆ. சரிப்பா.
எவ்வா எவ்வா பெருமாளே, சுரேஷு,
சொல்லுப்பா.
ஆ.
ரமேஷு, அப்பா, என் உயிர் உடல் எல்லாமே உங்கள் மேலே தான்டா இருந்துச்சு.
சரிப்பா.
என்னை இங்கே எங்கேயாவது கொண்டு வந்து காப்பாற்றிருந்தா கூட காப்பாற்றிருக்கலாமே என் கை காலெல்லாம். அப்பா, ஏதோ நிம்மதி இல்லாத கதையில் ஆளாக்கிட்டு என் உள்மூச்சு மட்டும்தான் இருந்துச்சு எங்கள் ஹாஸ்பிட்டலில்.
ஆ சொல்லுப்பா. ஆ ஆ ஆ ஆ
என் வெளிமூச்செல்லாம் நான் வேலை செய்கிற இடத்துலையே சுற்றினே இருக்கிறேன், இங்கேயும் சுற்றுறேன்.
ஆ ஆ ஆ
ஏதோ இப்போ சுற்றி சுற்றி தான் வந்தேன். என் மருமகள் ரெண்டு மருமகளை காணோம்.
ஆ ஆ.
என் சகோதரி அம்மா, அம்மா எங்கடா அத்தை, அம்மா,
ஏந்திரு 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 ஏந்திரு.
இந்த அண்ணன் இருந்தா உனக்கு பலகாரம் கொண்டு வந்திருப்பேன். நான் இல்லாத போய் சேர்ந்துட்டேம்மா இந்த அண்ணன். டேய் சுரேஷே, அத்தைங்களுக்கு சேலை எடுத்து கொடுங்கடா.
ஆ என்னம்மா?
சேலை எடுத்து கொடுத்தீங்களா என் பேரத்துக்கு?
ஆ.
அப்பா,
ஆ.
நான் இன்னும் எங்கே வரப்போகிறேன்? எங்கேயா தான் சுற்றின்னு கிடக்கணும். என்னை வேணும்னா இங்கே தான் வந்து பார்க்கணுமே. அம்மே, இந்த மாமா வரமாட்டேன். உன்னை கட்டிய கணவன் தொட்டிட்டு நிம்மதி இல்லா கறியில் பூ போட்டு எடுத்துச்சு. அந்த வீட்டில் இருக்கிற வேதனை புரியுதா இல்லையா? எங்கள் அம்மன் சக்தியினோட சோதனை. ஏதோ நிம்மதி இல்லாத என் நடுப்பையனை பெருமாளை நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிச்சு. அப்பா பெருமாளே, எல்லாத்தையும் உன் தலை மேலே போட்டு போயிட்டேன்.
சொல்லுப்பா. சரிப்பா.
சுரேஷா, பார்த்துக்குங்கடா.
ஆ, சொல்லுப்பா. ஆ.
ரமேஷே, அப்பா, டேய் சுரேஷா, தொழில நிம்மதி இல்லை என் பையன் சுரேஷுக்கு.
ஆ. ஆ.
ஏதோ சந்தோஷம் இல்லாதது. என் ரமேஷுக்கும் தொழில் நிம்மதி இல்லை. அந்த நிலைமைக்கு இருக்குது. திரும்ப நான் கொண்டு போகிறேன் என் பையனை கொண்டு போய் நான் பார்க்குறேன். அப்பா பெருமாளே, நான் அஞ்சு மாசமா இங்கே காத்துன்னு கிடக்குறேன்டா.
சரிப்பா. சரிப்பா, நான் இட்டுன்னு போறேன்ப்பா வீட்டுக்கு.
எப்பா, ஐயா, அந்த பரிகாரம் பண்ணிட்டு கொண்டு போடா.
அம்மா துணையோட எடுத்துன்னு போறேன் நான்.
கொண்டு போனீங்கன்னா ஏதோ நிம்மதி கிடைக்கும்.
சரிப்பா, சரி. சரிப்பா.
சுபா, இதோ எங்கள் மாமனுக்கு என்ன கொண்டு வந்தம்மா?
ஆமாம்மா, உன்னை பார்க்கணும், உன் குரலை கேட்கணும் வந்தேன். சுபா சுபான்னு யாரும் மாமா என்னை கூப்பிடுவாங்க.
எனக்கு கொஞ்சமாவது கூழ்னா எடுத்துன்னு வரக்கூடாதா?
வேணாம் மாமா, மறுபடியும் கேட்குறீங்க. நல்லா இருக்கும்போது கேட்கல.
எனக்கு சோறு, இதோ, எனக்கு கறி குழம்பு வேணாம்.